இப்போ நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் நிறைய வாங்கிட்டு வந்துடுறீங்க, அதை நீங்கள் மாட்டி வைக்கிறீங்க, ஆனால் வழிபாடே பண்ணுறதில்ல அப்படின்ற பட்சத்தில் அது வந்து பாருங்கள், கடவுள்னோட ஒரு ஜஸ்ட் ஒரு இமேஜ் அப்படின்னு தான், பிம்பம் அப்படின்னு தான் சொல்லலாம். அது வந்து கடவுள் அதில் குடியிருக்க மாட்டார். அப்போ கடவுள் அதில் குடியிருக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறைய வழிபாடு பண்ணணும், புரியுதுங்களா? ஆக என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்? முதல்ல பூஜை ரூம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பூஜை ரூம் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அதில் ஒட்டடை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. வெளிச்சம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கணும். அதுவும் பூஜை ரூமில் சூரிய ஒளிக்கதிர்கள் நம்மளுக்கு படணும், சூரிய வெளிச்சம் படணும். இது வந்து பூஜை ரூமில் மட்டும் இல்லைங்க, உடம்பு அதாவது உடம்புலையும் படணும். அதுக்கும் மேலே வீடுகளில் சூரிய ஒளிக்கதிர்கள் படுது அப்படின்னா தான் அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல்கள், நேர்மறை சக்திகள் நிறைஞ்சு இருக்கும். எதிர்மறை ஆற்றல்கள் இல்லாமல் இருக்கும். ஒரு சிலர் வந்து பாருங்கள், வீடு ஜன்னல் ஃபுல்லும் ஸ்க்ரீன் போட்டுட்ருப்பாங்க. கரெக்டு தான், ஸ்க்ரீன் போடுறது நல்லது தான். ஆனால் பகல்லே வந்து பாருங்கள், லைட்டே போட மாட்டாங்க, ஸ்க்ரீன் மொத்தத்தையும் போட்டுவிட்டு இருட்டாக இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா கரண்ட் பில் மிச்சம் ஆயிடுது அப்படின்னு நினைக்கிறது உண்டு. எனக்கு வெளிச்சம் நிறைய பிடிக்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. ஆக அது வந்து செய்யாதீங்க. எப்பயுமே வீடு வெளிச்சமாக இருக்கணும். சூரிய கதிர்கள் வீட்டுக்குள்ளே நிறைய வரும்போது மட்டும்தான் நம்மளுக்கு உடல் அளவுலையும் ஆரோக்கியம் அப்படின்றது இருக்கும், மனதளவுலையும் ஆரோக்கியம் இருக்கும்.